உயிரை பறிக்கக்கூடிய பனிரெண்டு ஆபத்தான உணவுகள் அதிர்ச்சி தகவல். உணவுப் பொருட்கள் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஆனா அதுல சில உணவுகள் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் முழுவதையுமே பாதிச்சு உயிருக்கே ஆபத்து உண்டாக்கும். அந்த வகையில இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். காளான். காளான்ல பல வகை இருக்கு. ஆனா இது எல்லாமே ஒரே மாதிரியானது கிடையாது. சில வகையான காளான்ல ஆளை கொல்லக்கூடிய விஷம் இருக்கும். அதனால காளான் வாங்குறப்ப பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. தக்காளி. தக்காளியுடைய இலைகள்ல இருக்கக்கூடிய கிளைகோலாய்டு வயிற்று பிடிப்புகள், வயிற்று உப்புசம், பதட்டம் இந்த மாதிரி வயிறு தொடர்பான ப்ராப்ளம்ஸை உண்டு பண்ணுது. ஸோ தக்காளி இலைகளை உணவுல சேர்க்காதீங்க. வேர்க்கடலை. வேர்க்கடலை சில பேருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். அப்படி அலர்ஜி இருக்கிறப்ப வேர்க்கடலை சாப்பிட்டீங்கன்னா மூச்சு வர்றதுல சிரமம், அதிர்ச்சி, சுய நினைவை இழக்கக்கூடிய நிலை, இறப்பை கூட ஏற்படுத்திடும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குடைய தண்டு, இலைகள் இது ரெண்டுமே அதிகமான விஷம் நிறைஞ்சது. அதோடு பச்சை நிற உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா இதனால இறப்பு கூட வரலாம். ஜெர்ரி. ஜெர்ரி பழங்களுடைய விதைகளை விஷமிக்க ஹைட்ரஜன் சயனைடு இருக்கு. ஸோ ஜெர்ரி பழம் சாப்பிட்றப்ப கவனமா சாப்பிடுங்க. இறைச்சி மற்றும் முட்டை. முட்டை மற்றும் இறைச்சிகளை நல்லா வேக வைக்காம சாப்பிட்டா அதுல இருக்கக்கூடிய சால்மோனெல்லா பாக்டீரியா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரைப்பையை பாதிக்கிறதோடு இரத்த குழாய்களை நுழைஞ்சு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தாக்கி உயிரையே பறிச்சிடும்.
Tamil T V dot com.
பாதாம். பாதாம் கசப்பா இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடக்கூடாது. ஏன்னா அந்த வகை பாதாம்ல உயிரை பறிக்கக்கூடிய சயனைடு இருக்கு. சோ பாதாமை முடிஞ்ச அளவுக்கு லேசா வறுத்து சாப்பிடுறது நல்லது. விளக்கெண்ணெய். ஆமணக்கு செடியுடைய கொட்டையிலிருந்து கிடைக்கக்கூடிய விளக்கெண்ணெயில ரிசின் அப்படின்ற விஷயம் இருக்கா. சோ அந்த தயாரிப்பு வழிமுறைகளை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பயன்படுத்துறது நல்லது. மீன். பஃபர் மீனுடைய தோல் மற்றும் அதுல குறிப்பிட்ட உறுப்புகளை கடுமையான விஷம் இருக்கு. அதே போல டூடா மீனுடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய பாதரசமும் இருக்கா. சோ இதை சாப்பிட்டா அது மரணத்தை கூட ஏற்படுத்திடும். தேன். தேன் மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒன்னா இருந்தா கூட அதுல இருக்கக்கூடிய பைரோலிஜன் ஆல்கலாய்டு அப்படின்ற டாக்ஸின் இருக்கு. இது தேனை சரியா பதப்படுத்தாதப்ப தலைவலி, தலை சுற்றல், பலவீனம், வாந்தி இதெல்லாம் ஏற்படுத்துது. பீன்ஸ். கிட்னி பீன்ஸை சரியா நீங்க சமைக்கல அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய லெக்டின் வயிற்றுல இருக்கக்கூடிய செல்கள் அழிக்கிறதோடு உடம்புல ஆரோக்கியத்தை பாதிக்குது. சோ கிட்னி பீன்ஸை பல மணி நேரம் தண்ணியில ஊற வச்சுதான் சாப்பிடணும். ஜாதிக்காய். ஜாதிக்காயை அளவுக்கு அதிகமா சேர்த்துக்கிட்டீங்கன்னா மனசோர்வு, மாயத்தோற்றம், உயர்ந்த உற்சாகம் இதெல்லாத்தையுமான பிரச்சனைகளை அது ஏற்படுத்திடும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.